Kadavul Arul TV மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajaapathi, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்னோவரன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகனாக தான், குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். வணக்கம் மிதுன ராசி நேயர்களே.
புதனின் சாரத்தை கொண்ட இந்த ராசிக்குள்ளே மிருகசிரீஷம் நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் உண்டு. அந்த மிருகசிரீஷம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம், திருவாதிரைங்கிறது ராகுடைய நட்சத்திரம், புனர்பூசம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்தையும் தொடர்பு கொண்ட லக்னக்காரர்களும் இல்லை ராசி சந்திரன் வந்து ராசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சந்திரன் இங்கே இருந்திருந்தால் இது மிதுன ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராசி அடிப்படையிலும் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து வரக்கூடிய குரு நிவர்த்தி வக்கர நிவர்த்தி என்ற செயலினால் கிடைக்கும் பலன்களை நாம் தொடர்ந்து காண்போம். குரு இப்போ இருக்கிறது வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறார். அதாவது உங்கள் ராசிங்கிறது மிதுன ராசி, அதிலிருந்து ரிஷப ராசிங்கிறது பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. அந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குருவானவர் திரும்பி ரிவர்ஸில் போயிட்டு இருந்த ஒரு காலம் போய் நேர் கோட்டுக்கு வரக்கூடிய காலமாக இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்கப் போகிறது. அப்போ என்ன ஆகும்னாக்க, உங்களுக்கு வரவேண்டிய தொகைகள் கண்ணில் அப்படியே ஆட்டங்காடுது சார், வரமாட்டேங்குது. எனக்கு கொடுக்க வேண்டிய தலைமுறையை ஓடிப்புட்டான் சார், ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை, எங்கே இருக்கான்னே தெரியல, நோ ஹவுஸே தெரியல அப்படின்னு சொன்ன காலங்கள். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு வரவுகள் எனக்கு வரவில்லை, குழந்தைகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு அமிச்சேன், அங்கேருந்து எனக்கு ஒன்றும் வரலை, நான் வெளிநாடு போய் பார்க்கணுன்னு பார்க்குறேன், என்னால் முடியலை. இப்படி பலவிதமான சங்கடங்கள் குழந்தைகள் மூலியமாகவோ இல்லை பண தொடர்பு மூலியமாகவோ குடும்பத்தின் மூலியமாகவோ உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் இப்பொழுது இந்த வக்கர நிவர்த்தியின் கால தொட்டு நீங்க போகிறது. அதிலும் உங்கள் நண்பர்கள் வட்டத்திலே உங்கள்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு போயிட்டாங்க எல்லாரும். கடன்லாம் வாங்கியிருக்காங்க இல்லையா உங்கள் நண்பர்கள், அவங்கெல்லாம் திருப்பி தரல இல்லை, அதுவே உங்களுக்கு அரிக்குது. சும்மா கேட்டால் அவன் தலைமுறை ஓடி போடுறான், சும்மா பேசுனா வரான், காசுன்னு கேட்டால் திரும்பி பார்க்கறதில்ல. நம்ம காசு வேணும்னு கேட்கும்போது யாரும் வரலை, நம்ம காசு இருக்கும்போது நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறதுக்கு எல்லாரும் வந்தாங்க. இப்படின்னு ஒரு ஒரு நாளும் இதை பற்றி எண்ணி ஏங்கி நமக்கு ஒரு பெரிய ஒரு மன போராட்டத்தை கொடுத்து கொண்டிருந்த காலம் இப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது. ஆனாலும் இந்த குருவானவர் மே மாதம் பெயர்ச்சியாகி குரு உங்களுடைய லக்னத்துக்குள்ளேயும் ராசிக்குள்ளேயும் வரப்போகிறார். அப்பொழுது எப்படி இருக்கும்னாக்க, உங்களுக்கு பணம் வரணும் அப்படிங்கிறத விட பணத்தை பற்றின தேவைகளை எண்ணங்களை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். ஆனால் இப்போது பணம் வர்றதுக்கான எண்ணங்களையும் ஓட்டத்தையும் நீங்கள் சரிபடுத்திக் கொள்வீர்கள். அதாவது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பன்னிரெண்டாம் இடங்கிறது மறைவுஸ்தானம். இங்கே உங்கள்கிட்ட பணம் வாங்கினா மறைந்து போயிருக்கான்னு அர்த்தம். உங்ககிட்ட காசு இல்லை, இல்லை காசை ஏமாற்றிட்டான் அப்படிங்கிற கடன் வாங்கினோருடைய லிஸ்ட்டு பெருசாக இருக்கும். அந்த கடன் எல்லாம் இப்போ உங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நிவர்த்தியின் பலனாய் கிடைக்கும். அதே மாதிரி திருமண தடைகள், எங்கள் வீட்டில் நான் பேசிக்கிட்டே இருக்கேங்க, ஒன்றும் நடக்கவே இல்லைங்க, திருமணத்துக்கு பொண்ணுக்காக பார்க்குறேன், பையனுக்காக பார்க்குறேன், ஒன்றும் நடக்கலைங்க அப்படிங்கிற தடைகள் இருக்கு இல்லைங்களா? இந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். குழந்தை பேரே இல்லை, மகப்பேருக்காக நான் இங்கே போகிறேன், ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறேன், அந்த ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறேன், எதுவும் நடக்கலை அப்படிங்கிற சின்னடியம் இருக்கு இல்லையா, இதுவும் நிவர்த்தி ஆகும். அதிலும் இந்த குரு உங்களுக்கு பத்தாம் இடத்தை தொடர்பு கொண்டவர். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தடையில் இருக்குது. சம்பள உயர்வே இல்லை. என்னை விட ஒருத்தன் வந்தான், அவன் எங்கேயோ சம்பளம் வாங்கிட்டான், எனக்கு சம்பளமே கொடுக்கல, எனக்கு பதவி உயர்வே கிடைக்கல, நான் இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் கேட்டேன் கிடைக்கல, இப்படி ஏகப்பட்ட இல்லை இல்லைங்கிற ஒரு லிஸ்ட்டு இருக்கும் ஒர்க் பண்ணுற இடத்துல. அது மட்டும் இல்லை, அவன் அதை படிக்க சொன்னால் இதை படிக்க சொன்னால் எல்லாத்தையும் படித்தேன், படித்ததுனால எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நான் படித்த சம்பந்தப்பட்ட வேலை இல்லாமல் படிப்பு சம்பந்தம் இல்லாத வேலைகளைத்தான் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு புலம்பல் இருக்கு இல்லையா? இந்த புலம்பலுக்கு ஒரு ஆன்சர் இதோ வந்துடுச்சு. உங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு, ஒரு பொசிஷன் நல்லா கிடைப்பதற்கு, இடம் மாறுதல் கிடைப்பதற்கு, புதுசாக ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறது இருந்தால் இந்த காலத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பை தான் கொடுக்கும். வேலை பலு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நான் என்ன வேலை பண்ணுறேனே தெரில அப்படின்னு சொல்லுவாங்களாம் சொல்லுவாங்க, வேலை நிறைய இருக்குது சார், ஓடிக்கிட்டே இருக்கிறேன், நைட்டு போய் யோசிச்சு பார்த்தோன்னா நான் என்ன வேலை பண்ணேனே புரியல சார் எனக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உடல் நலத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்தி கொள்ளுங்கள். கொஞ்சம் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, மார்னிங் எக்ஸசைஸை கண்டினியூஸாக பண்ணுங்கள். அப்படி பண்ணலைன்னா என்ன ஆகும்னாக்க, உங்களுக்கு வயிறு தொடர்பான தொந்தரவுகள், கால் தொந்தரவுகள், காஃப் மசில்னு சொல்லுவோம்ல, அது பிடிச்சு கொள்ளும், இதெல்லாம் வரும்.
அதனால் கொஞ்சம் அதை பார்த்துக்கிடுங்க. பரிகாரங்களாக எதனா உண்டுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் உண்டு. பக்கத்தில் எதனா கோசாலைகள் அப்படின்னு பசுமாடுகள்லாம் கட்டி வச்சுருக்கிற இடங்கள்லாம் இருந்ததுன்னா போங்க, நல்லா வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு போயிட்டு அதுங்களுக்கு கொடுங்க. பசுப்பித்தல்னு வார்த்தை. அப்படின்னா வாழைப்பழத்தை கீழே போடக்கூடாது, பசுவுடைய வாயில் ஊட்ட வேண்டும். இப்படி பண்ணும்போது இது பரிகாரமாக அமையும். அதே போல் நீங்கள் பேனா பென்சில் அப்படி இருக்கு இல்லையா, இந்த விஷய உபகரணங்கள் எல்லாம் வாங்கி குழந்தைகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எதனா இன்ஸ்டியூஷன்ஸில் இருக்கிறவங்களோ இல்லை பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கோ கூட நீங்கள் எல்லா நாட்களுக்குமே முடிந்தவரை இந்த பேனா பென்சில் எல்லாம் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் செய்யறது என்னென்னா, இதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். ஆனால் இதனுடைய சூட்சும விளைவுகள் எல்லாம் உங்களுக்கு நல்லதாக அமையும். அதனால் இதை செய்தீர்களானால் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதுலேயும் புனர்பூச நட்சத்திரத்திலே குரு தன்னுடைய சாரத்தை வைத்திருக்கிறார். அதாவது குருவுடைய நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் இருக்கும். அதில் புனர்பூச நட்சத்திரத்துக்காரர் தான் நீங்கள் மிதுனத்தில் உட்காந்துருக்கீங்க. அப்போது உங்களுக்கு குரு உங்களோடையே இருக்கார். அப்போ எப்பயுமே கிளாஸில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நமக்கு டீச்சர் அங்கே இருந்தாங்கன்னா என்ன ஆகும், கிளாஸ் அமைதியாக இருக்கும். வெளியில் போகும்போது ஆட்டம்லாம் அங்கே இருந்தால் அப்படியே அமைதியாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய குரு உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தனம்ங்கிறது உங்கள்கிட்ட அமுங்கி இருக்குது, உள்ளே இருக்குது, வெளியில் தெரியல. அந்த பணம்ங்கிற எண்ணம், பணங்கிற ஓட்டம் உங்கள்கிட்ட இருக்குங்கிறது உண்மை. ஆனால் அதை வெளியில் தெரிய வைக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். எப்போ வரும்? இந்த குரு வந்து மிருகசிரீஷம் அப்படிங்கிற நட்சத்திரத்தை தொடும்போது உங்களுக்கு தைரியம் வரும். சரி, பணத்தை வச்சு எதனா தொழில் தொடங்கலாம், புதுசாக எதனா வியாபாரத்தில் இறங்கலாம், அப்புறம் கடையை விரிவுபடுத்தி கொள்ளலாம் அப்படின்லாம் எண்ணம் வரும். இந்த எண்ணங்களெல்லாம் நிதானித்து பிளான் பண்ணி ஒரு தடவைக்கு நாலு தடவை அனுபவமாக இருக்கக்கூடிய ஒரு பெரியவர்களிடம் கேட்டு வைத்து கொண்டு நீங்கள் செய்தீர்களானால் இந்த குரு நிவர்த்தியானது உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி ஒரு நல்ல பாதைக்கு மாற்றிவிடும். அது மட்டும் இல்லை, இந்த குருவானவர் உங்களுக்கு ஒரு வசதியும் வாய்ப்பையும் அளிக்கவிருக்கிறார் என்ற ஒரு நல்ல செய்தியுடன் வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.